குழம்பு எவ்வளோ சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். பட்டை 4 துண்டு, வரமிளகா 3, மிளகு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, கசகசா 1/4 ஸ்பூனு, சோம்பு 1 ஸ்பூனு, 4 கிராம்பு சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. அடுத்து நான் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கிறேன். சேர்த்து வறுத்துக்கலாம். தக்காளி சேர்த்திக்கிறேன். அதையும் வணக்கிடலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நம்ம அடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கிறேன். மிளகா 1, பச்சை மிளகா 1 சேர்த்திக்கிறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கால், தலை, சிக்கன் எல்லாமே சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதை சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் இஞ்சி பூண்டு வணங்கினா போதும், சேர்த்திக்கலாம். அளவுக்கு சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கங்க. இந்த அளவுக்கு கிளறி விட்டுருக்கலாம். இதுலேயே தண்ணி விடுது பாருங்கள். தண்ணி விட்டுட்டும் இந்த தண்ணியிலே வெந்துடும். அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், வறுத்து வச்சது அதை சேர்த்திக்கலாம். மசாலாவை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக வேண்டாம் தண்ணி. குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. மெதுவாக தீ கம்மியிலே சிக்கன் வேகட்டும். வேகட்டும். இது தீ கம்மியாக வச்சு வேக வச்சுக்கலாம். சிம்லேயே வேகட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம், வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு எப்படி கொதிக்குது. குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்கள். 5 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். எந்த அளவுக்கு வெந்துட்டுருக்குது பாருங்கள் குழம்பு. இடையிடையில ஒரு டைம் கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நம்மளுக்கு முழுசாக ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. இனி சாதத்தில் போட்டு சாப்பிட போட்டுக்கலாம். எண்ணெய் தனியாகவும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மல்லித்தழை போட்டு கிளறிக்கலாம். குழம்பு எவ்வளோ சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.